ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பட்டு சேலைக்கு குஞ்சம் எப்படி போறதுன்னு பார்க்கலாம். சொல்லித்தரேன், நான் ரெடி. கத்துக்க நீங்க ரெடியா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை மாதிரி த்ரெட் கொடுத்துருப்பாங்க. பிளவுஸ் பிட் அட்டாச்சிங்கா இருக்கும். பிளவுஸ் பிட்டை கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை மாதிரி சைடில் இழைகள் வரும், அதெல்லாம் எடுத்துடணும். இதை மாதிரி வரும். சைடில் வந்த நூல்லாம் இதை மாதிரி எடுத்து ஃப்ரீயாக வச்சுக்கணும். ஸ்டார்டிங்கில் இந்த அளவுக்கு த்ரெட் எடுத்து நல்லா முறுக்குங்க. முறுக்கி திருப்பி உள்ளே கொண்டு வந்து எடுத்துடுங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக இருக்கும். முடிச்ச டைட்டாக போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். அதிகமாக எடுத்தால் முடிச்சு போட கஷ்டமாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், கொஞ்சமாக த்ரெட் எடுங்க, நல்லா முறுக்கிக்குங்க. இதை மாதிரி ஒரு சுற்று சுற்றி உள்ளே கொடுத்து எடுத்துருங்க. நல்லா முடிச்சு டைட்டாக போடுங்க. இதை மாதிரி நீங்களும் பட்டு சாரிக்கு சூப்பராக குஞ்சம் போட்டு பழகுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.